வணக்கம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் நான் என்ன நினச்சேனோ அந்த கமெண்ட் போட்டிருக்காங்க. அது என்ன கமெண்ட் அப்படின்னா, நீங்கள் கடைசி வரைக்கும் எப்படி குளிக்கணும், எப்போ குளிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லவே இல்லைன்னு. அப்போ எனக்கு சிரிப்பே வந்துருச்சு. இது எப்படின்னா, இதுக்காகத்தே நான் சொன்னேன். நான் ஏ அதுலேயும் நான் சொல்லியிருக்கேன். அதாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பாருங்க, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனிக்கிழமையும் புதன்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நம்மளுடைய பாரம்பரியம். காரணம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த அடிப்படையில் வைத்தியர்கள் கையில் கொடுக்குற காசை வாணியர்கள் கையில், அதாவது வணிகர்கள் கையில் கொடுங்க அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. காரணம், இவங்கள்ட்ட கொடுத்தா மருத்துவற்ற காசு கொடுக்க தேவையில்லை. நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா அப்புறம் எதுக்கு நம்ம வைத்தியர்கிட்ட போக போகிறோம்? ஸோ அந்த அடிப்படையில். ஆனால் இன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது எங்கேயுமே இல்லை. ஆனால் வெளிநாட்டிலேருந்து எந்த என்ன செய்கிறாங்க, அங்கேருந்து வந்து கோவா மாநிலத்தில் இந்த பாண்டிச்சேரி இதுல எல்லாம் சன் பாத் அப்படின்னா உடம்பு பூரா எண்ணெயை தடவிட்டு வெயிலில் படுத்திருக்காங்க. நம்ம எதை எதை மறக்கிறோமோ அதை பூரா அவங்க எதுக்குடா இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க ஆராய்ச்சி பண்ணி, ஆமை இதில் உண்மை இருக்குது அப்படின்னு பண்ணுறாங்க. நான் எந்த வீடியோ பார்த்தாலும் காலையில் நான் குளிச்சு கிழிச்சிட்டு அப்புறம் தான் நான் வந்து உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். ஆனால் இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக காமிக்கணும் அப்படின்ட்டு இப்போ தூங்கி எந்திரிச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து வந்து இப்போ நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு இந்த வீடியோவை நான் லைவாக காமிக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த நல்லெண்ணெயை காலையில் வெறும் வயித்தோட நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்ய ஆரம்பிக்கையில் ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு ஒரு மில்லி சாப்பிடுங்க. நல்லா வாயை முடிஞ்சால் பல்ல விளக்கி போடுங்க. பல்ல விளக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா பாருங்கள், பல்லு விளக்கிட்டியல்னு வச்சுக்கிறீங்களே, நம்ம உடம்புல உள்ள எல்லா ஆர்கன்களும் எல்லா ச கருவிகளும் செயல்பட ஆரம்பிச்சிடும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னென்னா, காலையிலேருந்து பல்லு விளக்காமல் இருங்க, சீக்கிரம் பசிக்காது. இதே நேரத்தில் பத்து மணிக்கு எப்போ ரெகுலராக சாப்பிட்றவங்க காலையில் அஞ்சு மணிக்கு பல்லு விளக்கிவிட்டு குளிங்க, உங்களுக்கு எட்டு மணிக்கு வயிறு அப்படியே அக்கியை பிடிச்ச மாதிரி பிடிக்கும், பசிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அதனால தான் அந்த காலத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, அதிகாலை குளியல், அதிகாலையில் குளிச்சிடணும் அப்படின்னு சொன்னது. ஆனால் இன்னைக்கு எந்திரிக்கிறதே எட்டு மணி. அப்படி இருக்கையில் எப்படி நம்ம அதிகாலையில் குளிக்க முடியும்? இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, பல்லு விளக்கா பல்லு விளக்கிட்டு இந்த எண்ணெயை நீங்கள் குடிச்சிட்டீங்கன்னா இந்த வயிற்றுல போய் அப்படியே கப்புன்னு பிடிக்குங்க.
அந்த எண்ணெயினுடைய மகத்துவம் கப்புன்னு போய் பிடிக்கும். அத்தாடி எண்ணெயே சேர்க்கக்கூடாதுன்னு டாக்டருக்கு சொல்லியிருக்காங்க. ஆமாம், காரணம் இங்கே கடையில் உள்ள எல்லா எண்ணெயும் விஷம், அதனால அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்லெண்ணெயை பற்றி நான் சொல்லலை, ஏன்னா நான் எதுவுமே நான் சொல்ல மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும். எதையும் ப்ராப்பராக நேரடியாக காமிக்கிறேன், பார்த்துக்கிறீங்க. வாசிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சால் சரி, தெரியலைன்னா நேரடியாக காமிக்கிறேன். எல் நெய் குணம், அதாவது எள்ளுனுடைய எண்ணெய், எள் நெய் குணம், நெய்யினே சொல்லியிருக்காங்க. எள்ளு எள்ளுலேருந்து வர்ற எண்ணெயை நெய்யினே சொல்லியிருக்காங்க. எள் நெய்யின் குணம். எள்ளினது நெய்யால் புத்திக்கு தெளிவு, விழிக்கு குளிர்ச்சி, மனம் மகிழ்ச்சி, தேக புஷ்டி பலம், தேசு, தேசுனா என்ன, உடல், வாலிபத்தன்மை இவைகள் உண்டாகும். நல்லா பாருங்க, மறுபடியும் சொல்றேன். அதாவது எள்ளினது நெய்யால் புத்திக்கு தெளிவு, விழிக்கு குளிர்ச்சி, மனம் மகிழ்ச்சி, தேக புஷ்டி பலம், தேசு வாலிபத்தன்மை இவைகள் உண்டாகும். நேத்திர நோய், காணரோகம், கபால உஷ்ணம், காசம், விரணம் ஆகிய இவைகள் நீங்கும் என்க. அதாவது இந்த புக்கு இப்போ வரல, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டில் வெளிவந்த புக்கு, சரியா? அப்படிங்கையில் அப்போ அன்னைக்கு எல்லாத்தையும் அந்த எள்ளுல என்ன இன்னைக்கு எப்படி ஒவ்வொருத்தரும் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சாங்களோ அதே மாதிரி அந்த காலத்தில் எல்லாத்தையும் நம்மளுடைய சித்தர்கள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது. இன்னைக்கு ஒரு ரெண்டு நேற்று ஒரு நியூஸில் ஒரு பார்த்தேன், அமெரிக்காவில் எத்தனாயிரம் கோடி ரூபா தயார் பண்ணி நட்சத்திரத்தை துல்லியமாக பார்க்கறது மாதிரி ஒரு கேமரா தயார் பண்ணாங்களாம். ஐநூற்றம்பது கிலோ, அது எத்தனை மெகாஹெர்ட்ஸ் அது இதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. அவங்க சொன்னாங்க, எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. நல்லா பாருங்க, எந்த அதாவது எத்தனாயிரம் கோடி ரூபா செலவழித்து ஒரு நட்சத்திரத்தை பக்கத்தில் போய் பார்க்கறது மாதிரி உள்ள கேமரா இன்னைக்கு தயார் பண்ணுறாங்க துல்லியமாக பார்க்கறக்கு. ஆனால் எதுவுமே இல்லாமல் அந் நம்மளுடைய முன்னோர்கள் வேப்ப மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு எப்படி இதற்கெல்லாம் கண்டுபிடிச்சாங்க? நட்சத்திரங்களை துல்லியமாக எப்படி பார்த்தாங்க? நம்மளுடைய கண். அப்போ இந்த கண்ணை எல்லாம் எந்த பாதுகாக்கிறதுக்கு எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த புஸ்தகத்தில் நீங்கள் பாருங்கள். இப்போ அதாவது கேமரா ஜூம் அவுட் ஆகிறதுனால எனக்கு சரியாக காமிக்க முடியல.
இப்போ நான் வாசித்தது வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய மன திருப்திக்காகத்தான். காரணம், எதையுமே மனசார நேரடியாக பார்த்துட்டா ஓகே அப்படின்னு. ஆனால் என்னை தயவு செய்து கடையில் வாங்காதிய, அவன் என்ன சத்தியம் பண்ணாலும் வாங்காதிய, செக்கில் போய் வாங்கினேன் அப்படின்னாலும் நம்பாதிய. ஏன்னா செக்கில் தான் அங்கே தான் உற்பத்தி புள்ளியார் சொல்லி போடுறாங்க. நான் என்ன செஞ்சேன், எல்லாம் வாங்கினேன். வாங்கி அதை அப்படியே ஆட்டலை, கொண்டாந்து வீட்டை நல்லா அல ஒரு அரை மணி நேரம் ஊற போடணும். ஊற போட்டு நல்லா அப்படியே அலசி இப்படியே அலசுனோம்னா அந்த க அதாவது அந்த எள்ளில் உள்ள அழுக்கு, அதாவது கண்ணங்கரைன்னு தண்ணி பூரா வெளியில் வரும். அந்த தண்ணியை அப்படியே வடிகட்டிவிட்டு இப்படியே கையினால் அப்படியே சுற்றுனோம்னா மண் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். அந்த மண் அடியில் போய் தங்கும். அந்த மண்ணையும் வெளியேற்றிடலாம். வெளியேற்றிட்டு அதை என்ன செய்யணும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக அரிக்கணும். இப்போ அரிக்கவே தெரியாது. மேக்சிமம் இப்படியே மெதுவாக இப்படியே மெதுவாக அரித்து அரித்து ஒரு இதில் தட்டில் போட்டு நல்ல அகலமான தாம்பாளம் கிம்பாளத்தில் க தள்ளி போட்டு என்ன செய்யணும், அப்படியே அதை வெயிலில் காயப்படணும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மணி நேரம் போதும், அவ்வளோ அப்படியே நல்லா காஞ்சி போயிடும். நல்லா காஞ்சதை கொண்டு போய் செக்கில் என்ன செய்யறீங்க, இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கிறேங்க. கடலை புண்ணாக்கு போட்டால் நல்லா பாருங்கள், எல்லாம் பண்ணிவிட்டு நான் நான் சொன்னபடியே ஆடினேன், ஆனால் எல்லாம் வேஸ்ட்டுப்பா அப்படின்னா கடலை புண்ணாக்கு போட்டுக்க இடத்துல அவங்களே ஆட்ட மாட்டாங்க. ஏன்னா சாரி, எள்ளு போட்டுட்டு கடலை புண்ணாக்கு ஆட்ட மாட்டாங்க. ஒரு நாலு செக்கு அஞ்சு செக்குக்கு புண்ணாக்கு பூரா கெட்டு போயிரும்னு ஃபஸ்ட்டு எள்ளை போட்டுட்டு கடலை புண்ணாக்கு போட மாட்டாங்க. நீங்கள் என்ன செய்றீங்க, இந்த கடலை புண்ணாக்கு போட்டு அதை பூரா உடச்சி க கடப்பாறையினால் குத்தி எடுத்த பிறகு அப்புறம் போட சொல்லுங்கள். ஏன்னா இந்த கடலை புண்ணாக்கு என்ன செய்யும், நான் சொல்லலை, இவங்க புஸ்தகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லா இருக்கிற மருந்தை கெடுக்கிறது நிலக்கடலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க யூடியூப்பில், நிலக்கடலையில் இருக்கிற இரும்பு சத்து இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிறாங்க. ஆனால் நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் இந்த நிலக்கடலையில் வந்து நல்ல மருந்தை முறிக்க முறிச்சு போகிறேன் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அடுத்த வீடியோவில் அதை நேரடியாக காமிக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் எல்லாம் நீங்களே வாங்குங்க. வாங்கி போய் ஆட்டும்போது முடிஞ்சால் கருப்பட்டியை நம்ம சொந்த யூஸுக்கு ஆட்டுறதுனால ஒரு பத்து கிலோ வாங்கினா போதும். பத்து கிலோ வாங்கி நீங்கள் ஆட்டுங்க. ஆட்டும்போது என்ன செய்றீங்க, கருப்பட்டி கிடைச்சா கருப்பட்டி, இல்லையா சும்மா வெள்ளைக்கட்டியே வாங்கிக்கிறங்க. வெள்ளைக்கட்டியே வாங்கி அதில் போட்டு ஆட்டு ஆட்டுவாங்க. வெள்ளைக்கட்டி போட்டாமல் எண்ணெய் பிரியாது. அப்படிங்கையில எள்ளுக்கு வந்து இந்த வெள்ளைக்கட்டியை போ போட்டு ஆட்டுவாங்க. வெள்ளைக்கட்டி அல்லது கருப்பட்டி போட்டு ஆட்டி அதை கொண்டாந்து வீட்டில் வச்சுக்கிறேன்னு வச்சுட்டு முதல் அப்படியே மண்டி கிண்டியுமா வர அதை கொண்டாந்து வச்சுட்டு எல்லாம் ஒரு நாள் வெயிலில் வச்சுட்டா அல்லது வீட்டில் வச்சுட்டா அந்த மண்டி பூரா உறைஞ்சிரும், அடியில் போய் தங்கிரும். அதை என்ன செய்றீங்க, ஒரு ஸ்பூன் நல்லா பாருங்க, ஆரம்பத்தில் ஆரம்பிங்க. முத முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கையில் ஒரே ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க, இல்லை ஒரு ஒரு ஸ்பூன் அளவாக சாப்பிடுங்க. அது போய் குடலில் போய் உட்காந்துட்டு அது வேலையை அதை செய்ய ஆரம்பிக்கும். ஒரு வாரத்துக்கு இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பழகிக்கிறங்க. அடுத்து என்ன செய்றீங்க, ஒரு ரெண்டு மூடி சாப்பிடுங்க. ஏன்னா அந்த உடல் வாங்கிக்கிறேன், அது என்னென்ன உடலில் உள்ள புண்ணு நல்லா பாருங்க, ப்ரெஷர் அது இது எல்லா நோயும் உருவாகிறதுக்கு காரணமே குடல். அந்த குடலை நம்ம எந்த அளவுக்கு வலுப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் நான் சொல்லலை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, வாலிபத்தன்மையை உண்டாக்கக்கூடியது நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெயை பாருங்கள், இந்த கலரில் இருக்கும். ஆனால் நீங்கள் கடையில் வாங்குறத பாருங்கள், அப்படியே தெளிவாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏன் என்ன பண்ணுறாங்க என்ன மந்திரம் பண்ணுறாங்கன்னு தெரியல, அது நம்மளுக்கு தேவையில்லை. ஆயிரம் பூரா குறை, எல்லாமே குறையாக இருக்கையில நம்ம போய் அதை நிவர்த்தி பண்ண முடியாது. அதனால நம்ம விளைவிக்கிறேன்னு அப்படிங்கிற. இப்போ நான் எதுக்கு நான் இதெல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு நேரடியாக உங்கள் மனசு திருப்தி ஆகிறதுக்கு. என்னுடைய வயசு ஐம்பத்தி எட்டு. இந்த ஐம்பத்தி எட்டு வயசில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூட்டிக்கிட்டேன். முதல்ல நான் இப்போ நான் எப்படி நான் சாப்பிட்றேன்னு பாருங்கள். சாப்பிட்டு அதே அதே மாதிரி நீங்கள் சாப்பிட்றாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு மில்லி சாப்பிடுங்க, அப்புறம் ஒரு ஒன்றரை மில்லி சாப்பிடுங்க, ரெண்டு மில்லி சாப்பிடுங்க. ஒரு வாரத்துக்கு கண்டினியூ பண்ணுங்க. டெய்லி நீங்கள் கூட்ட வேண்டாம், ஒரு வாரம். ஏன்னா ஒரு வாரம் ஆகும்போது உங்களுக்கு உடல் வந்து எந்த இதை இதையும் தாங்கிக்கிறேன். அந்த அடிப்படையில் இப்போ அதை சாப்பிட்டுட்டு மேக்சிமம் முக்கால் மணி நேரத்துக்கு வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காரணம், இது போய் இதை சாப்பிட்டுவிட்டு போய் டீயை சாப்பிட்டீங்கன்னா இல்லை பச்சை தண்ணியை குடித்தாலும் என்ன செய்யும், காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே நானே சொல்லியிருக்கேன், பச்சை தண்ணி, அதாவது முத நாள் வந்து சுடு தண்ணியை ஆற வச்சு தலை மாட்டுக்கிட்ட வச்சுக்கிட்டு காலையில் எந்திரிச்சோடனே குடிங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இதை குடிச்சுவிட்டு அதை குடிச்சு போடக்கூடாது, அப்படியே வாமிட் ஆயிரும். மேற்கொண்டு நான் நான் சொல்லி நீங்கள் கெட்டு போனு இருக்கக்கூடாது. நான் என்ன செய்வேன்னா மேக்சிமம் ஒரு மூணு மணி மூன்றரை மணிக்கு எந்திரிப்பேன். எந்திரிச்ச உடனே ஒரு செம்பு பச்சை தண்ணியை அந்த தண்ணியை சுட வச்சு பக்கத்தில் வச்சுருப்பேன். அப்படியே அங்கனுக்குள்ளே எந்திரிச்ச உடனே என்ன செய்வேன், வாயை கொப்பளிச்சுட்டு அந்த ஒரு செம்பு தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் படுத்துருவேன். படுத்துட்டு நல்லா சூரியன் உதயமான உதயம் நான் எந்திரிப்பேன். எந்திரிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நான் இதை குடிக்கும்போது என்ன ஆகும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த தண்ணியே ரிலீஸ் ஆயிரும். இதை சாப்பிட்ட பிறகு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்துக்கு வேறு எதையும் சாப்பிடாம இருந்தால் வாமிட் வராது. இல்லாட்டினா இந்த எண்ணெய் போய் அது வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கையில் வேறு ஏதாவது சாப்பிட்டோம்னா இது போய் எல்லாத்தையும் வெளியில் தள்ளி விட்டுரும். சரியா, ஆட்டோமேட்டிக்காக. அப்போ நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ சாப்பிட்டா ப்ரெஷர் வரும், அப்படி வரும் இப்படி வரும் அப்படின்னு பயப்படுறவங்களுக்காக இப்போ நேரடியாக குடிக்கிறேன் பாருங்க.
சரியா? பாருங்க, இது என்ன கமகமன்னு வணக்கம், விட்டா பாட்டிலே குடிச்சு போருமே. இதை என்ன செய்யும்? இதனால என்னுடைய அனுபவம் என்ன அப்படின்னா, முதல்ல வந்து சாப்பிட்டு ஒரு சா இந்த குடலில் போய் விழுந்த உடனே இந்த அதாவது இந்த நல்லெண்ணெய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டாலும் சரி, ஒரு டீ சாப்பிட்டாலும் சரி, ஒரு பச்சை தண்ணியை குடித்தாலும் சரி, நெஞ்சில் வந்து சுருக்கு சுருக்குன்னு குத்தும். இந்த வயிற்றுல உள்ள புண்ணு. அதே மாதிரி நம்ம வாய்க்கு ருசியாக ஏதாவது ஒன்று சாப்பு குழம்பு சாப்பாடு இப்போ ஹோட்டலில் போய் ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உடம்புல போய் அந்த குடலில் விழுந்த உடனே நெஞ்சில் வந்து சுருக்குங்க, ஒரு குத்து குத்தும், எங்கே ஹார்ட் அட்டாக் வந்துச்சோ அது மாதிரின்ட்டு. நீங்கள் நம்பினாலும் சரி நம்மளாலும் சரி ஹார்ட் அட்டாக் தான் நம்மளுக்கு வந்துருச்சோன்னு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது தடவையாவது இசிஜி எடுத்திருப்பேன். என்னை பார்த்தாலே அவங்க சிரிச்சுக்கிட்டே வந்து வந்துட்டாண்டா வாடிக்கையாளர் அப்படின்பாங்க. அந்த மாதிரி இருந்த உடம்பு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லை, முதல்ல வந்து உண்மையை நான் அப்படியே ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். முதல்ல வந்து ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்றதுக்கு போதும் அப்படின்னு இருப்பேன். இப்போ ஒரு கூட ஒரு இட்லி சாப்பிட்றேன்னு வச்சுக்கிறீங்களே. ஏன்னா நான் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டேன். அதிகமாக சாப்பிட சாப்பிட அதாவது என்ன சொல்கிறது, அல்ட்ரா அல்ட்ரா ஃப்ரீக்வன்சி நம்ம உடம்புக்குள்ளே சேர்றது குறையும். வெறும் வயிறோடு இருக்க இருக்க நம்ம உடம்புல அந்த இடத்துல வந்து இந்த நாசிகள் வழியாக போகிற இது, அது யோகாவில் சொல்லுவாங்க, கொஞ்சம் சக்திகள் அதிகரிக்கும் அப்படின்ட்டு. அந்த அடிப்படையில் அந்த ஆன்ம சக்தியை சேர்க்கறதுக்காக அதிகமாக சாப்பிடவும் மாட்டேன், சாப்பிடவும் கூடாது. ஆனால் இப்போ உங்களுக்காக சொல்கிறேன், இப்போ நான் உங்களுக்கு கண்ணு முன்னாடி நான் குடித்தேன். அதே மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு ஒரு மில்லி, அப்புறம் ஒன்றரை மில்லி, அப்புறம் ரெண்டு மில்லி இப்படியே சாப்பிட்டீங்கன்னா குடலில் உள்ள புண் பூரா ஆறும். இவங்க சொன்னது பூரா உண்மை, நான் இல்லை, இந்த புக்கில் நான் காமிச்சது பூரா உண்மைன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் எல்லாம் நல்லா கழுவி போடுங்க. கழுவி காய போட்டீங்கன்னா அந்த காரத்தன்மை இருக்காது. இல்லாட்டினா கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும். இல்லை அலசி விட்டு இப்போ நீங்கள் போடுங்க. போட்டு நீங்கள் அப்புறம் ஆட்டினீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னங்க என்னென்னமோ சொல்கிறாங்க, நவீன ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எள்ளு ஆட்டிக்கிட்டு இருக்கையில் ஒரு முக்கா பதம் வந்தவுடனே அந்த எள்ளை அள்ளி வாயில் போட்டு இந்த எள்ளு புண்ணாக்க சாப்பிட்டேன்னு வச்சுக்கிறீங்களே, தேவாமிர்தம்னா இதுதாங்க. தெரியாமே அந்த காலத்தில் எள்ளு உருண்டைன்னு வச்சுருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதையே கொஞ்சம் டிஃபன் சட்டி தூக்கு சட்டியில் போட்டு வாங்கி வச்சுக்கிட்டு நான் டெய்லியும் அதை சாப்பிடுவேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சாதாரணமாக எதையுமே சொல்லலை, ஆய்ந்து ஆராய்ச்சி பண்ணி எல்லாம் சொன்னாங்க. இப்படியெல்லாம் சாப்பிட்டதுனால தான் அந்த காலத்தில் வெறும் கண்ணாலே இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துலேருந்து இவ் இவ்வளவு தூரத்தில் போகிறதுக்கு இத்தனை மணி நேரம் ஆகும், அது இத்தனை நாளிகை, இத்தனை செகண்டு, எந்த கம்ப்யூட்டருங்க வச்சு எந்த கடியாரத்துங்க வச்சு இத்தனை நொடி இத்தனை வினாடி எப்படி கண்டுபிடிச்சாங்க? அப்ப இந்த கண்டுபிடிக்கிறதுக்கு அடிப்படை காரணம் எது? நம்மளுடைய கண். அந்த கண்ணை எப்படி அந்த காலத்தில் பாதுகாத்து இருக்காங்க? இந்த மாதிரி நல்லெண்ணெய் சாப்பிட்டு. இந்த நல்லெண்ணெயை நான் என்ன செய்வேன்னா, இன்னைக்கு போய் மெடிக்கலில் போய் டாக்டருக்கு என்ன சொல்லுவாங்க? நல்லெண்ணெய் விடக்கூடாது, பால் ப புள்ள பால் விடக்கூடாது அப்படின்னாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? அவங்க சொல்கிறது உண்மை. காரணம், இன்னைக்கு கடையில் போய் வாங்கி நல்லெண்ணெய் விட்டோம்னா கண்ணே கெட்டு போயிடும். என்ன சார் இப்போ என்ன க கண்ணு கண்ணில் என்ன என்ன கடையில் வாங்கி விட்டேன் கெட்டு போச்சுன்னாங்க. அப்போ என்ன விடுறது கெ கெடுதல் அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி எண்ணெயை விட்டால் என்ன செய்யும்? கண்ணு க கடுக்கும் இல்லைன்னு சொல்ல, என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். அப்படியே அதில் உள்ள ஊழ நீர் ஹீட்டு, நம்ம தலையில் உள்ள ஹீட்டை பூரா அப்படியே வெளியேற்றிக்கிட்டே இருக்கும், ஆட்டோமேட்டிக்காக வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட நல்லெண்ணெயை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறத கேட்டுக்கிறேன்னு இந்த மாதிரி செய்தி மற்றவங்களுக்கும் போய் சேர பாருங்க. இந்த குளிக்கிறத பற்றி ஒருத்தர் கேட்டார் பாருங்க, அவருக்கு சொல்கிறேன். அவரவர் உடலுக்கு தகுந்த மாதிரி. என்னையெல்லாம் எங்கள் அப்பா சின்ன பிள்ளையில ஒரு பதினோரு வயசில் முக்கால் மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் எண்ணெயை தேய்ச்சி போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி எடுத்துருவார். உடம்புல தேய்ச்சி கண் மாதிரி தேய்ச்சி என்ன செய்வார், உட்கார வச்சிருவார் வரிசையாக என் தம்பி தங்கச்சி எல்லாரையும். கடைசி அந்த தண்ணி மேல் தொட்டு தொட்டு பார்ப்போம். எங்கள் அப்பா அப்படின்னு அசைஞ்சாருன்னா பச்சை தண்ணி தூக்கி ஊற்றி விட்டுருவோம். ஏன்னா மேல பொண்ணு தோல் பிய்கிற அளவுக்கு சுட வைப்பார் தண்ணியை, ஆவி பறக்கும். ஐயோ அப்பான்னு குதிப்போம், அழுவோம் எல்லாரும். ஆனால் விட மாட்டார். அந்த மாதிரி சுடு தண்ணியை ஊற்றி சீயக்காய் போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு என்ன செய்வார்? சூப்பு, நல்ல எலும்பு சூப்பை வச்சு, ஆட்டினுடைய எலும்பு சூப்பை வாங்கி கொண்டாந்து வச்சு எங்களுக்கு அன்னைக்கு ஆட்டுக்கறி சமையல் போட்டு சாப்பிட்டாரு. இன்னைக்கு என் மயனை நான் கண்டுக்கிறதே இல்லை. அவனுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க விடுறதில்லை. என் மயன் பொண்டாட்டி என்னை குளிக்க விட மாட்டான். அவன் சளி பிடிச்சிக்கிறேன், டாக்டருக்கு குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு விட மாட்டான். ஸோ மீண்டும் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. உங்களுடைய உடலுக்கு தகுந்த மாதிரி காமணி நேரமோ, ஃபஸ்ட்டு காமன் நேரம் வச்சிருங்க. வச்சுட்டு என்ன செய்ய, என்ன இந்த நரம்புல இந்த எண்ணெயினுடைய சத்துக்கள் போய் உட்காரணும். அப்போ என்ன செய்யணும்? தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நல்லா குறை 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 குறைன்னு தேய்ங்க. தேய்க்கும் போது அந்த எண்ணெய் உடலில் நரம்புல போய் சாரும். அப்போ நரம்புல சாரும்போது நம்மளுடைய நாடி நரம்புகளில் உள்ள இரத்த ஓட்டம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அப்போ இரத்த ஓட்டம் நல்லா வரும்போது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். சாப்பாடு நல்லா செமிப்பு திறன் அதிகமாக இருக்கும். இன்னும் சொல்கிறதுக்கு எவ்வளோ சொல்லலாம், ஆனால் உங்களுக்கு என்னடா போட்டு அறுக்கிறான்னு நீங்கள் நினச்சிருவீங்க, சரியா? அதனால் இந்த மாதிரி செய்தி மற்றவங்களுக்கும் போய் சேரக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய தமிழ் மக்கள் உலகத்துக்கே டாக்டராக மாறணும்னு வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.